அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. இது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth and place of birth, உங்கள் பேர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே கீழே கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு அனுப்பிச்சு விட்டார் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு டிகிரியுமே ஸ்புட்டம் போட்டு கணித்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய பலன்களை நம்ம துல்லியமாக சொல்ல முடியும்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதற்கான கட்டணத்தை செலுத்திவிட்டு நீங்கள் என்கிட்ட பேசலாம். ஆவணி மாத பலன்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை இருக்கக்கூடிய தமிழ் மாதம், அருமையான ஒரு மாதம் ஆவணி மாத பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். ஆவணி மாதங்களில் என்னென்ன பண்டிகைகள் ரொம்ப முக்கியமான நாட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கோகுலாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்த நாள். உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிடலாம். ஸ்ரீகிருஷ்ணருடைய சின்ன குட்டி சிலை தவழ் தவழ்ந்து போகிற மாதிரி ஒரு சிலை கிடைக்கும். அந்த சிலையை வச்சு ஒரு குட்டி வெள்ளி பாத்திரமோ இல்லை சாதாரண பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. நார்மலான தட்டு, தாமிர தட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், அப்புறம் ஜலத்தில் அபிஷேகம் செய்துட்டு கிருஷ்ணருக்கான அர்க்யம் விடணும்னு சொல்லுவோம். அர்க்யம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் தான் கிருஷ்ணர் பிறந்ததா ஐதீகம். அதனால் பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் ஜெயந்தி, கிருஷ்ணருக்கு அர்க்யம் விடுறது, அதுக்கப்புறம் சந்திர பகவானுக்கு அர்க்யம் விடுறது. இது ஒருவேளை உங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய வழக்கம் இல்லை அப்படின்னா தயவுசெய்து பண்ண ஆரம்பிங்க. இது ஒரு லோகத்துக்கே நல்லதுன்னு சொல்லலாம். உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு, வரக்கூடிய சந்ததியினருக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும்னு சொல்லலாம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறது. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு எருக்க மாலை போடுறது. கொழக்கட்டையை வந்து நைவேத்தியம் பண்ணி என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் விநாயகர்கிட்ட வைக்கும் பொழுது இந்த வருஷத்தில் அது பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் விநாயகருடைய அவதரித்த நாள், தொல்முகக் கடவுள் அவர். அதனால் அவரை நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான தடைகளும் அகலக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பாக. செப்டம்பர் எட்டாம் தேதி ஓணப்பண்டிகை. ஓணம் பண்டிகை பேசிக்கலாக மலையாள வாழ் நபர்களுக்கும் கேரளாவில் இருக்கிறவங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகில எல்லா இடத்துல இருக்கக்கூடிய மலையாளம் பேசக்கூடிய நபர்களுக்கும் தமிழ் இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேர் கொண்டாடுறாங்க. மகாபலி சக்கரவர்த்தி மக்களை சந்திப்பதற்காக அவதரித்த ஒரு நாள்னு சொல்லலாம். இல்லை அவர் வந்து மக்களை பார்க்கணும் அப்படின்னு பிரயத்னப்பட்ட ஒரு நாள்னு சொல்லலாம். மகாபலி சக்கரவர்த்தி வந்து தேவகுலத்தை சார்ந்தவர், குருவுடைய அம்சம், வாமன ரூபேனா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரூபத்தில் பகவான் வந்து அவதரித்து அந்த சக்கரவர்த்தி வந்து பாத்தாள லோகத்திற்கு ராஜாவாக மாற்றி அமைச்சார். அந்த பாத்தாள லோகம் இப்போ வேற எங்கேயும் கிடையாது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, ஆஷ்லாண்டுன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்குது. லாங்கிடியூட் லே லேட்டிடியூட் பிரகாரம் முண்டேன் astrology யில் பார்க்கறச்சே இதுதான் இருக்குது. ஸோ இப்போ யாரெல்லாம் அவ்வளோ அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்காளோ அதெல்லாம் வந்து இப்போ அங்கே இருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஐதீகம், சயின்ஸ் ஆக்சுவலாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது சௌக்கியமாக இந்த ஒரு கொண்டாடி எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு சொல்லி வேண்டி விரும்பி பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு வரும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. ஃபுட் பாய்சனிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மிக முக்கியமான இரண்டு கிரகங்கள் தன்னுடைய சஞ்சாரம் ஒன்றும் சரியா இல்லைன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கும், தீயணைப்பு துறைகளில் வேலை கிடைக்கும், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை கிடைக்கும். ரொம்ப ஹைட்ஸில் போய் வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதிலலாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இபி டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக ஆகும். ஒருவேளை நீங்கள் டாக்டர் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா போதை மருந்து நிபுணர் அந்த செக்ஷனில் வேலை கிடைக்கும். எண்டோக்ரைனாலஜி சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்லாம் அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருந்தால் கரெக்டாக டேக்ஸ் கட்டிடுங்க. ஏன்னா மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அரசாங்கத்துக்கோ உங்கள் அப்பா அப்பாவுக்கோ உங்கள் மூத்த மகனுக்கோ தேவையில்லாத தண்டம் கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. அபராதங்கள் கட்டக்கூடிய அம்சங்கள் இருக்குது, அதுவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருந்தால்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. ஏன்னா இரண்டு கிரகங்கள் மொத்தம், மற்ற கிரகங்கள்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட உடல்நிலை மட்டும்தான் ப்ராப்ளம் ஆகும், வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் ரகசியம் கற்றுனா கண்டிப்பாக வெற்றி உண்டு. கண் சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை சார்ந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த விஷயங்களுக்கு எளிய பரிகாரம் சொல்லணும் அப்படின்னா, சிவன் கோவில் வாசலில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஏழை நபர்கள் அவளுக்கு வந்து தாம்பர பாத்திரத்தில் கோதுமை தானம், கோதுமையில் ஹல்வா பண்ணி கொண்டு போய் ஒரு அஞ்சு பேருக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே பக்கத்தில் வராது, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அபாரமான வளர்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் பார்த்தோம்னா நூற்றுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் எண்பது பர்சன்ட் இருக்கக்கூடிய திடீர் வளர்ச்சி பெறக்கூடிய ராசிகள்லையும் லக்னங்கள்லையும் மகர ராசி மகர லக்னக்காரங்க இருக்காங்க. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள், வீண் விவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகாமல் இருக்கிறது அவிட்டம் நட்சத்திரக்காரங்க பார்த்துக்கணும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ராங் சைடு ரப் பண்ணாமல் இருக்கணும் யாருக்குமே, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டாலாம் போகிறோம். மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.